ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கக்கூடிய குளு குளுன்னு இருக்கக்கூடிய நன்னாரி சர்பத்தாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வெயில் மட்டும் இல்லைங்க, இந்த கடுமையான வெயிலில் தான் நம்ம நோன்பு வைக்க போகிறோம் அடுத்த வாரத்துலேருந்து. அப்போ நோன்பு திறந்தோன்னே என்னடா சில்லுன்னு குடிக்கலாம்னு நினைக்கும் போது நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது இந்த நன்னாரி சர்பத் தாங்க. அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம சப்ஜா சீட்ஸை ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். அப்புறம் நான் சர்பத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த 777 பிராண்டில் தான் நன்னாரி சர்பத் வாங்கியிருக்கேன். எப்போவுமே நாங்கள் இதான் வாங்குவோம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது கூட ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் போட்டு ரெடியாக வச்சுட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா பவுட்ரு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். நம்ம முழு சர்க்கரையை சேர்க்கும்போது கரையிறதுக்கு லேட்டாகும், இனிப்பு நம்ம செக் பண்ண முடியாது. பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸு நல்லா ஊறிடுச்சு. பாதாம் பிசின்னு பார்த்திங்கன்னா நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். ஏன்னா இது ஊறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிறதுனால நான் காலையிலே ஊற வச்சு எடுத்தாச்சு. எலுமிச்சை பழம் பெரிய எலுமிச்சை பழமாக இருக்கிறதுனால நான் பாதியாக கட் பண்ணியிருக்கேன். இதிலே ஒரு முக்கால்வாசி தான் நான் புளிய போகிறேன். ஏன்னா நான் ஒரு டம்ளர் சர்பத் மட்டும் தான் இப்போ பண்ண போகிறேன். இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த நன்னாரி சர்பத் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன குழிக்கரண்டி தான், அதனால் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறையா கலக்கிறதா இருந்தால் பெரிய கிண்ணத்தில் வச்சுட்டு ஒரு 4-5 சின்ன கரண்டியில் சேர்த்துக்கோங்க. இப்போ பவுட்ரு சர்க்கரை வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எலுமிச்சைப்பழம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நான் புழிஞ்சிடுறேன். பத்தலைன்னா கூட நம்ம புளிப்பு செக் பண்ணிவிட்டு புழிஞ்சுக்கலாம். அதனால் முக்கால்வாசி புழிஞ்சுக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற வச்சுருக்க சப்ஜா சீட்ஸையும் சேர்த்துடலாம். அது கூட பாதாம் பிசனையும் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஐஸ் வாட்டர் வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அந்த ஐஸ் வாட்டரை இது கூட சேர்த்துடலாம். நல்லா சில்லுன்னு இருக்குது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நன்னாரி சர்பத் ரெடி ஆயிரும். மேலேயே கொஞ்சம் ஐஸ் க்யூப் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும் குடிக்கிறதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த சர்க்கரை இந்த நன்னாரி எல்லாமே ஒன்றா கலந்து வரணும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் பாருங்கள். இப்போ நன்னாரி ஜூஸு, இந்த பாதாம் பிசினு, சர்க்கரை, பவுட்ரு சர்க்கரை எல்லாமே நல்லா கலந்து சூப்பராக சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டிங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். போன வருஷம் ரமலானில் பார்த்திங்கன்னா ப்ரிப்ரேஷன் வீடியோ நான் போட்டிருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா எப்படி பவுட்ரு சுகர் ரெடி பண்ணி வைக்கிறது, பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் இன்னும் நான் எதுவும் எடுக்கலை, கண்டிப்பாக எடுத்தேன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, வெயிலுக்கு இதமான உடலுக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய நன்னாரி சர்பத்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு இஃப்தார் ரெசிபியோடு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.